வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். இதை கொஞ்சம் நம்ம நிறைய ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இந்த வீடியோஸ்லாம் கற்றுக்கிட்டு வர்றோம். அதாவது இன்ட்ரின்சிக் வேல்யூ கண்டுபிடிக்கிறது என்னது, பிஇ ரேஷியோனா என்னது, எப்படி ஒரு கம்பெனியோட அண்டர் வேல்யூவேஷன் நம்ம கண்டுபிடிக்கிறது இப்படின்றத நமக்கு ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் பிபி ரேஷியோன்றது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு ரேஷியோ. இந்த ரேஷியோ யூஸ் பண்ணி நம்ம ஒரு ஸ்டாக்கு அண்டர் வேல்யூவாக இல்லைன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆனால் எப்படி யூஸ் பண்ணுறது, எதுக்கு யூஸ் பண்ணுறது, எங்கே யூஸ் பண்ணுறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன் கிடைக்கும். இதை யூஸ் பண்ணி மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸை நீங்கள் ஈஸியாக ஃபைண்ட் பண்ணலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindful Finance. So முதல்ல புக் வேல்யூனா என்ன, பிபி ரேஷியோனா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிபி ரேஷியோனா என்ன, ப்ரைஸ் டு புக் வேல்யூன்னு சொல்லுவாங்க. ப்ரைஸ் டு புக் வேல்யூனா என்னென்னா, ப்ரைஸ்ன்றது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ், புக் வேல்யூன்றது வந்து அசட்ஸ் மைனஸ் லயபிலிட்டிஸ் சொல்லுவாங்க. அதாவது உங்களோட சொத்து, கடன், இது ரெண்டையும் கழிச்சோம்னா வரப்போகிற பணம் தான் புக் வேல்யூ, சரிங்களா? இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எதுக்காக நம்ம இந்த வேல்யூவை நம்ம யூஸ் பண்ணுறோன்றதை பார்ப்போம் ஃபஸ்ட்டு. இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்க போகிறீங்க, அதாவது ஒரு நீங்கள் வந்து ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் ஒரு இடம் பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் வாங்க போகிற இடம் வந்து அதில் ஆல்ரெடி ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த வீட்டையும் சேர்த்து நீங்கள் மதிப்பு போடுவீங்களா, இல்லை வெறும் இடத்துக்கு மட்டும் மதிப்பு போடுவீங்களா? இன்கேஸ் அந்த வீட்டை நீங்கள் இடிச்சுட்டு இன்னொன்று கட்ட போகிறீங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த வீடுக்கு மதிப்பு போட மாட்டீங்க. பட் ஆனால் அதை விற்கிறவன் வந்து அந்த வீட்டுக்கு மதிப்பு போட்டு தான் விற்பான், கரெக்டுங்களா? நீங்கள் என்னதான் இடிக்க போகிறதா இருந்தாலும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் அந்த வீட்டுக்கு ஒரு மதிப்பு கொடுப்பான். அந்த வீட்டுக்கு மதிப்பு எப்படி கொடுப்பாங்கன்னா, எப்போ கட்டினாங்க, எத்தனை வருஷம் ஆச்சு இந்த வீடு கட்டி, ஸோ ஒவ்வொரு வருஷமும் அதுக்கு வந்து ஒரு டெப்ரிசியேஷன் ஆகும். ஸோ வீடுன்றது வந்து நாளாக நாளாக அது டெப்ரிசியேட் ஆகும். ஆனால் இடம் வந்து அப்ரிசியேட் ஆகும். ஸோ அந்த இடம் வந்து உங்களுக்கு இப்போ அசெட், அந்த வீடு வந்து உங்களுக்கு லயபிலிட்டி, கரெக்டுங்களா? ஸோ வீடு டெப்ரிசியேட் ஆகிட்டு இருக்கும். டெப்ரிசியேட்டே ஆகிட்டு கடைசியில் என்ன ரேட் இருக்கோ அப்போ அந்த இடத்தோட ரேட்டும் அந்த வீட்டோட ரேட்டையும் ஆட் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. இன்கேஸ் அந்த வீடு வந்து நீங்கள் லோனில் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லோன் வந்து அகைன் பார்ட் ஆஃப் லயபிலிட்டி, அதையும் கழிச்சிருவாங்க. கழிச்சிட்டு வர்றது தான் உங்களோட கம்ப்ளீட் அசட். அதுதான் உங்களோட book value. Book value equal to assets minus liabilities. இப்போ நீங்கள் புக் வேல்யூ கண்டுபிடிச்சிட்டிங்க. இந்த புக் வேல்யூவை வச்சு நான் என்ன பண்ணுறது, இது நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படி இதை நம்ம யூஸ் பண்ணுறது, எப்படி ஸ்டாக் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போது நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். இதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கிற மாதிரி தெரியும், பட் ஆனால் ரொம்ப ஈஸியானது, ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் இந்த கர்நாடகா பேங்க்கை எடுத்துக்கிடுவோம், ஓகேங்களா? இல்லை பந்தன் பேங்க் எடுத்துக்கிடுவோம், சரிங்களா? இதோட புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 122. இந்த புக் வேல்யூ எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா அசட்ஸ் மைனஸ் லயபிலிட்டி. இங்கே நீங்கள் வந்து ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, பேலன்ஸ் ஷீட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டோட்டல் அசட்ஸ் டோட்டல் லயபிலிட்டிஸ் பார்க்கலாம். பட் ஆனால் ஆஸ் பர் நம்ம ஃபார்முலா அசட்ஸ் மைனஸ் லயபிலிட்டி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஜீரோ வரும். ஸோ இது வந்து கரெக்டான மெத்தட் கிடையாது. ஸோ நீங்கள் ப்ராப்பராக ஃபைனான்சியல் அந்த இயர் ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்து அதில் வந்து அசட்ஸ் மைனஸ் லயபிலிட்டிஸ்லாம் போட்டு பார்க்கணும். இது வந்து நார்மலாக பேலன்ஸ் ஷீட்டில் வந்து எப்பயுமே இது வந்து பேலன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் பண்ண முடியாது. பட் அகைன் நீங்கள் வந்து மேனுவலாக பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி சைட்டில் ஸ்க்ரீனரில் அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 122 புக் வேல்யூ வந்துருச்சு. ஸோ இப்போ ப்ரைஸ் டு புக் வேல்யூ, அதாவது பி பை ரேஷியோ இருக்குங்களா, அப்போ என்ன பண்ணணும்னா current price book value நீங்கள் போடணும். அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு பிபி வேல்யூ 1.54 இங்கே கிடச்சிரும். ஸோ அப்போ என்ன அர்த்தம்னா பந்தன் பேங்க் வந்து அதோட அசட்ஸோட 1.54 டைம்ஸ் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதோட ப்ரைஸ் வந்து 100 ரூபா அப்படின்னா 150 ரூபா ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு அப்ராக்சிமேட்டாக, சரிங்களா? இது வந்து அண்டர் வேல்யூடா இல்லை ஓவர் வேல்யூடான்னு எப்படி சொல்றதுன்னா, நார்மலாக வந்து இந்த ப்ரைஸ் டு பிபி ரேஷியோ வந்து நம்ம எப்போ எந்த மாதிரி கம்பெனிக்கு பார்ப்போம்னா அந்த கம்பெனி வந்து அசட் ரொம்ப அசட் பேஸ்டு கம்பெனிஸாக இருக்கும். நம்ம எப்போ வந்து பிபி ரேஷியோ யூஸ் பண்ணோம்னா ஒரு கம்பெனி வந்து ரொம்ப அசட் பேஸ்ட் கம்பெனியாக இருக்கும், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பேஸ்ட் கம்பெனியாக இருக்கும். அவங்க நிறையா அவங்க இந்த இன்ஃப்ரா பில்ட் பண்ணுறதுக்காக நிறையா லோன் வாங்கியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அதாவது பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுக்கு நிறையா லோன் தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அதை டெட் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும், அதாவது டெட்டு கடன் ஜாஸ்தியாக இருக்கும். நார்மலி இந்த மாதிரி கம்பெனிலாம் போய் பார்த்தீங்கன்னா டெட் ரேஷியோ எப்பயுமே வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கம்பெனிகளை வந்து கடன் ஜாஸ்தியாக இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்து வாங்காமல் இருக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம பிபி ரேஷியோ பார்க்கணும். ஸோ எல்லா பேங்க்கு, இந்த மாதிரி டாடா ஸ்டீல், மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ஆனால் அவங்கெல்லாம் ஏன் கடன் ஜாஸ்தியாக இருக்குன்னா அவங்க நிறையா எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி போட்டிருப்பாங்க. இப்போ பேங்க் வந்து ஆர்பிஐட்டேருந்து கடன் வாங்கும் பணம், ப்ளஸ் இவங்க கடன் கொடுத்துருப்பாங்க, ரைட்டுங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்கு வந்து காம்ப்ளிகேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த கம்பெனிகளெல்லாம் வந்து பிபி ரேஷியோ பார்க்கணும். ஸோ பேசிக்கலாக அதுதான். ஸோ எங்கெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஜாஸ்தியாக இருக்குது, கடன் ஜாஸ்தியாக இருக்குது, அந்த மாதிரி கம்பெனிகளுக்கு நம்ம பிபி ரேஷியோ பார்க்கணும். சில கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக அவங்க வச்சுருக்க அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது பார்த்தீங்களா, அதோட விலையும் ஏறிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் கார் வாங்குறீங்க, கார் வாங்கணும், கார் விலை குறையும், ரைட்டுங்களா? இப்போ எக்யூப்மெண்ட் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா எக்யூப்மெண்ட் வாங்கி போட்டாங்கன்னா அதோட ரேட்டு வந்து கொஞ்ச நாள் நாளாக நாளாக அதோட ரேட்டு வந்து டெப்ரிஷியேட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனி கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கார் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸே சேஞ்ச் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எர்லியர் இருந்த காரும் இப்போ இவிஸ் எல்லாம் மாறுது. அப்போ அவங்க இன்ஃப்ராவே மாற்றணும். ஏற்கனவே இருந்த இன்ஃப்ராவில் நிறையா விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து அப்சல்யூட் ஆகிடும். அப்போ புதுசாக அவங்க கட்டணும், கம்ப்ளீட்டாக ஆகாது, பட் கொஞ்சம் ஏதாச்சும் சேஞ்ச் ஆகணும். ஸோ சில விஷயங்கள்லாம் வந்து பழசுலேருந்து அப்சல்யூட் ஆகிடும். அப்போ ஈவன் இப்போ டாட்டா இந்த பிளான்ட்லாம் ஆரம்பிக்கிறாங்க வச்சுக்கோங்களேன், எலக்ட்ரிக்கல் பவர் இதெல்லாம் ஜென்ரேட் பண்ணுற கம்பெனிஸ்லாம் இருக்கு வச்சுக்கோங்களேன், அதோட எக்யூப்மெண்ட்ஸ் டெக்னாலஜிலாம் மாறும். அப்போ பழசை தள்ளி வச்சுட்டு புதுசு போடுவாங்க. அப்போ அதுக்கு திரும்ப கடன் வாங்குவாங்க.
ஸோ இப்போ சேட்டலைட்லாம் அனுப்புகிறாங்க. சேட்டலைட்லாம் அனுப்பும்போது சேட்டலைட்டோட டெக்னாலஜிஸ் மாறுச்சுன்னா அந்த சேட்டலைட்டே வந்து அப்சல்யூட் ஆகிடும். ஸோ புதுசாக வந்து அவங்க அனுப்பணும், அதை டெமாலிஷ் பண்ணிட்டு. ஸோ இது மாதிரி எல்லா கம்பெனிலையும் எங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபிசிக்கல் இன்ஃப்ராவோட இது இருக்கு, ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்குதோ அங்கெல்லாம் பிபி ரேஷியோ நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம டீட்டெயில்டாக சில எக்ஸாம்பிள் பார்த்து எப்படி நம்ம பிபி ரேஷியோ வச்சு ஒரு கம்பெனியை வந்து நம்ம அனலைஸ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ நான் ஏற்கனவே பார்த்த மாதிரி இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பந்தன் பேங்க் பார்க்குறோம். பந்தன் பேங்க் பார்த்தீங்கன்னா கரண்ட் ப்ரைஸ் 188 நம்ம பார்த்தோம். ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 1.54. ஸோ 1.54 டைம்ஸ் இது இருக்குது. இப்போ இதோட நம்ம historical price to book ratio பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து price 6.3 price to book ratio பார்த்தீங்கன்னா செம ஹையில் இருந்துச்சு, ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1.5. ஸோ இது வந்து குறைஞ்சிருச்சு. ஏன் இந்த மாதிரி price to book PB ratio வந்து ஏன் குறைஞ்சது? இதோட அசட்ஸ் ஏதாவது பிரச்சனை, விலை குறைஞ்சிச்சா, இல்லை என்ன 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 இது இதோட கான்செப்ட் என்ன அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணோம்னா நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்த ரேஷியோ வந்து எப்போன்னா மக்கள் வந்து மார்க்கெட்டில் சென்டிமெண்ட் வந்து லோவாகி இந்த கம்பெனி பெர்ஃபார்ம் சரியாக பண்ணலை அப்படின்றப்ப என்ன ஆகும்னா அதோட ப்ரைஸ் குறைஞ்சிக்கிட்டே வரும் இல்லை. அப்படி குறைஞ்சிட்டே வரும்போது அது ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் அதோட புக் வேல்யூக்கிட்ட ஈக்குவலாகவோ இல்லை அதோட கம்மியாக கூட போக சான்ஸ் இருக்குது. ஸோ அதுதான் மெயின். ஸோ ஆனால் கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு வச்சுங்களேன். இப்போ பாருங்க, ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. உங்களுக்கு நல்லா தெரியும், ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, ரெவன்யூ நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஆனாலும் ஏன் வந்து இது வந்து குறையுது? என்ன பிரச்சனை? மார்க்கெட் சென்டிமெண்ட் கம்மியாக இருந்திருக்கும் அந்த சமயத்தில், இல்லை கோவிட் டைமில் கூட ஃபாலோ ஆயிருந்திருக்கும். செகண்ட் வந்து இதோட என்பிஏ வந்து நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கடன் கொடுத்து கடன் வாங்காமல் இருந்திருப்பாங்க இல்லைங்களா. இப்போ ஒருத்தவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண என்ன பண்ணுவான்னா அந்த பிஸ்னஸ்க்கு லோன் வாங்கியிருப்பான். அந்த லோன் கட்ட முடியாமல் அவனுக்கு போயிருக்கலாம், அவன் பிஸ்னஸ் வந்து பேங்க்ரப்ட்ஸ் ஆயிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் வந்து அவங்களுக்கு பணம் திரும்ப வராது. இதெல்லாம் வந்து என்பிஏன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா பேங்க்குகளுக்கு வந்து இந்த என்பிஏ வந்து நிறைய ஒரு முக்கியமான விஷயமா நீங்கள் பார்க்கணும் டிசைட் பண்ணுறதுக்காக. அது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ப்ரைஸ் வந்து இறங்கிட்டே இருக்கும். ஸோ எர்லியர் ஜாஸ்தியாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வராங்க. இப்போ கரண்ட்லி இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கர்நாடகா பேங்க் எடுத்து பாருங்க. கர்நாடகா பேங்கோட புக் வேல்யூ என்ன, கரண்ட் ப்ரைஸ் என்ன, இங்கே பாருங்க. பந்தன் பேங்கோட ப்ரைஸ் 188. ஸோ நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கரண்ட் ப்ரைஸை பார்த்து இந்த கம்பெனி வந்து சீப்புன்னு நினைப்பாங்க. சீப்பாக இருக்கா காஸ்ட்லியாக இருக்கா. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து 198 ருபீஸில் போயிட்டு இருக்கு. ஐசிஐசிஐ பேங்க் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா இருக்கும். ஸோ அப்போ அந்த 1000 ரூபான்றது வந்து ரொம்ப காஸ்ட்லியான கம்பெனி, இது வந்து ரொம்ப சீப்பான கம்பெனி அப்படின்னு சொல்லி இந்த கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸை வச்சுட்டு நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ரேஷியோஸ் வச்சு தான் அனலைஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா பந்தன் பேங்க் 188 ருபீஸில் இருக்குது. ஆனால் அதோட பிபி பார்த்தீங்கன்னா 1.54, ஓகேங்களா. இதே கர்நாடகா பேங்க் பார்த்தீங்கன்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 229 இருக்குது. ஆனால் பிரைஸ் டு புக் வந்து 1.0.87, அதாவது அண்டர் ஒன்னோட கம்மியாக இருக்குது. அப்போ அண்டர் வேல்யூ. ஸோ இந்த ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம காஸ்ட்லின்னு நினைக்க முடியாது. ஆக்சுவலாக பந்தன் பேங்கை கம்பேர் பண்ணும்போது கர்நாடகா பேங்க் சீப்பாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ எக்ஸாம்பிள் சவுத் இந்தியன் பேங்க் பார்ப்போம். சவுத் இந்தியன் பேங்கோட புக் வேல்யூ 25.5, அது கரண்ட் ப்ரைஸ் 20, எல்லாத்தோட பயங்கர கம்மியாக இருக்கு. 28.58 ரொம்ப கம்மியாக இருக்குது, ரைட்டுங்களா? ப்ரைஸ் படி பார்க்கும்போது. ஆனால் புக் வேல்யூ பாருங்க 1.13, கர்நாடகா பேங்கோட ஜாஸ்தியாக இருக்குது ஆக்சுவலாக சொல்ல போனால். ஸோ இது இப்படி தான் நீங்கள் வந்து வேல்யூவேஷன் ஆஃப் ஸ்டாக் கண்டுபிடிக்கணும். நீங்கள் 28 தானே இருக்குன்னு சொல்லி சீப்பான ஸ்டாக்னு நினைக்கக்கூடாது, சரிங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இப்போ சவுத் இந்தியன் பேங்கோட ரெவன்யூஸ் பாருங்க, அதுவும் கன்சிஸ்டண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது, அதுவும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ இது இப்போதைக்கு பார்க்கும்போது இது வந்து நாமினல் ப்ரைஸில் தான் fair valued. Price to book ratio இது பார்க்கும்போது ஃபேர்லி வேல்யூடு. பந்தன் பேங்க் பார்க்கும்போது கொஞ்சம் அதுவும் ஃபேர்லி வேல்யூடு தான். இப்போ நம்ம ஐசிஐசிஐ பேங்க், கோட்டக் பேங்க் இதை பார்ப்போம். கோட்டக் பேங்க் பார்க்கலாம். கோட்டக் பேங்க் பார்த்தீங்கன்னா 2.75. சரி, லெஸ் தென் 3 is fine, ஓகேங்களா? அந்த மாதிரி தான் யோசிக்கணும். பேங்கிங்கெல்லாம் நெக்ஸ்ட் லெஸ் தென் 3 இருந்தால் ஓரளவுக்கு லோ ப்ரைஸ் சொல்லி யோசிக்கலாம். ஸோ கோட்டக் பேங்க் கரண்ட்லி பார்த்தீங்கன்னா 2.75 மார்க்கெட்டில் அடி வாங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ ஃபண்டமெண்டலும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ இமீடியட்டாக நீங்கள் இது கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் வாங்கக்கூடாது. நீங்கள் ஃபண்டமெண்டலாக கொஞ்சம் அந்த கம்பெனியோட மேனேஜ்மெண்ட்டையும் பார்க்கணும், கரண்ட் சுச்சுவேஷனையும் பார்க்கணும். எடுத்தம் கவுத்தம்னு சொல்லி போய் சில ரேஷியோஸை மட்டும் வச்சு நான் பார்க்கக்கூடாது. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நிறையா பேர் வந்து சும்மா ஏதாவது ஒரு பேராமீட்டர்ஸை பார்த்து இது ஓகே அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம இது வரைக்கும் நம்மளோட வீடியோவில் வந்து நிறைய விஷயம் பார்த்துருக்கோம். வேல்யூஸ் எப்படி இன்ட்ரின்சிக் வேல்யூ கண்டுபிடிக்கிறது, பெக் ரேஷியோ யூஸ் பண்ணி பார்க்குறது, பீட்டர் லிஞ்சோட ஃபார்முலா யூஸ் பண்ணி பார்க்குறது, கிரஹம்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணி பார்க்குறது, பிஇ ரேஷியோனா எப்படி, இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்க்கணுங்க. இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் வந்து ஒரு ஃபைனலாக ஒரு டிசைட் பண்ணணும். ஒரு எக்ஸல் ஷீட் மாதிரி ஒரு செக்லிஸ்ட் மாதிரி போட்டு வச்சுட்டு இதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் செக்லிஸ்ட் செக் பண்ணிட்டே வரணும். உங்களோட க்ரைட்டீரியாலாம் மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் மேட்ச் ஆச்சுன்னா அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் டெசிஷன் எடுக்கணும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதான் நான் சொல்கிறேன். ஸோ ப்ரைஸு வச்சு பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து வாங்கக்கூடாது. இதை போய் நான் வந்து இந்த பிபி ரேஷியோ நான் போய்கிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் டாக்டர் ரெட்டிஸ் பார்ப்போம். டாக்டர் ரெட்டி பார்த்தீங்கன்னா 3க்கு மேலே போயிடுச்சு. பிரைஸ் டு புக் ரேஷியோ 4.15ல இருக்கு. கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,000 6,315 சொல்லி நம்ம ஜாஸ்தி நினைப்போம். ஆனால் இந்த மாதிரி கம்பெனிக்கு வந்து நம்ம பிஇ ரேஷியோ பார்க்கணும். பிஇ ரேஷியோனா 20.3. பிஇ ரேஷியோ இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா பியர் அவங்களோட பியர் கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தீங்கன்னா 34 தான். ஆனால் டாக்டர் ரெட்டிஸ் வந்து இது பாருங்க, டாக்டர் ரெட்டிஸ் பார்த்தீங்கன்னா 20.26. ஸோ இண்டஸ்ட்ரி பிஇ 34 இருக்குது. டாக்டர் ரெட்டிஸோட பிஇ பார்த்தீங்கன்னா 20.26. ஸோ ஃபார்மா செக்டர்லேயே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அண்டர் வேல்யூவேடாக இருக்கிறது டாக்டர் ரெட்டிஸ் தான். ஸோ இதை போயிட்டு நம்ம வந்து பிபியை பார்த்து பிபி ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி நம்ம யோசிக்கக்கூடாது. ஸோ பிபி எங்கே பார்க்கணும், பிஇ எங்கே பார்க்கணுன்றது மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் இதில் இம்பார்ட்டன்ட். இதில் பாருங்க, டெட் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.05, ஆல்மோஸ்ட் லைக் டெட் ஃப்ரீ. இப்போ நம்ம வந்து கர்நாடகா பேங்க் பார்ப்போம். Debt to equity 10.8. So கடன் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ கடன் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இதை வாங்காமல் இருக்க முடியாது. பேங்கிங்கோட வேலையை கடன் வச்சு தான் அவங்க ஓடுறது. ஸோ அங்கே போய் நம்ம பார்க்க முடியாது. இதே நம்ம டாடா ஸ்டீல் பார்ப்போம். டாடா ஸ்டீல் பார்த்தீங்கன்னா பிரைஸ் டு புக் 2.3. ஸோ 3யோட கம்மியாக இருக்குது, ஓகே, ரிலையபிள். பாருங்க டெட்டு பாருங்க 1.01 தான் இருக்குது, கம்மியாக இருக்குது.
எதுக்கு கம்மியாக இருக்குன்னா, இது வந்து ரொம்ப இன்ஃப்ரா இன்டென்சிவ் கம்பெனி. ஸோ அப்படி பார்க்கும்போது டெட் டு ஈக்விட்டி பார்க்கும்போது 1.01ன்றது கம்மி. ஆனால் ஸ்டாக் பிஇ பார்த்தீங்கன்னா 107. இண்டஸ்ட்ரி ஸ்டாக் பிஇ பாருங்கள் 19.62. பட் இது வந்து 107ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணணும். அப்படி பார்க்கும்போது டாடா ஸ்டீல் வந்து எக்ஸ்பென்சிவ் ஃபார் now. இதை நீங்கள் திங்கே பண்ணக்கூடாது. இது என்ன ஆகும்னா நாளாக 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 இதே ப்ரைஸ்லேயே இந்த கம்பெனி போகும், சைக்கிளிக்காகவே தான் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கும். அப்போ பிஇ குறையும், சரிங்களா? அப்படி பிஇ குறையும் போது ப்ரைஸ் டு வேல்யூவும் குறையும், இந்த ப்ரைஸும் குறையும், ஓகேங்களா? அப்போ வந்து மக்கள் வந்து இதை வாங்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதுதான் சைக்கிளிக். இதுதான் இந்த மாதிரி தான் சைக்காலஜிக்கல் ஒர்க்கும், சைக்காலஜிக்கலாக திங்ஸ் ஒர்க் ஆகும். ப்ளஸ் மார்க்கெட் இப்படி தான் பிஹேவ் பண்ணும், ஒரு பேட்டர்ன் இருக்கும், சில பேராமீட்டர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணும். இதெல்லாம் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாலே போதும், எப்போ நீங்கள் வந்து ஸ்டாக்ஸை வாங்கலாம் வாங்கக்கூடாதுன்றது நீங்கள் முடிவு பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னா, பிபி ரேஷியோ நம்ம எதுக்கு பார்ப்போம், ரொம்ப அசட் லயபிலிட்டி இன்டென்சிவ் கம்பெனிஸ்க்கு நம்ம பார்க்கணும். எங்கே டெட்டு ஜாஸ்தியாக இருக்குது, எங்கே வந்து ரொம்ப இன்ஃப்ரா டெவலப்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்குது, எங்கே லோன் அவங்க ஜாஸ்தியாக வாங்குறாங்க, அந்த மாதிரி கம்பெனிஸ்க்கெலாம் வந்து நம்ம பிபி ரேஷியோ பார்க்கணும். ஃபஸ்ட்டு பிபி பார்க்கணும், அடுத்து வந்து பிஇ பார்க்கணும், அடுத்து டெட்டு ஈக்விட்டி ரேஷியோ பார்க்கணும், அதுக்கப்புறம் அங்கே ஃபினான்சியல் ரெவன்யூ ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கணும், எப்படி ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகுதா இல்லை குறையுதான்னு பார்க்கணும். அடுத்து மார்க்கெட் சென்டிமெண்ட்டை பார்க்கணும். மார்க்கெட் வந்து ஈவன் தோ இது வந்து லோ அண்டர் வேல்யூல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருந்தாலும் கூட, நான் இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோவில் மாதிரி மைண்டுக்கு மக்களுக்கு வந்து அதில் வந்து அதோட ஹோப் போயிருக்கும். இனிமேல் இந்த கம்பெனிலாம் வாங்க வேணாடா, இது ரொம்ப நாளாக அப்படியே இருக்குடா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. அதுதான் டைம். கான்ட்ரரியன் இன்வெஸ்டர்ஸ்லாம் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் மைண்ட் அவங்க எப்படி நெகட்டிவாக போய்கிட்டு இருக்கோ அப்போ போய் இவங்க வந்து என்ட்ரு ஆவாங்க. அப்புறம் மார்க்கெட் பிச்சுட்டு போகும், நம்ம விட்டுட்டு அந்த ரேட்டில் வாங்குறதுக்கு விட்டுட்டு கடைசியில் என்னடா திடீர்னு மார்க்கெட்டில் ப்ரைஸ் ஏறிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். அது ஆல்மோஸ்ட் 30-40% திரும்ப மேலே வந்திருக்கும். அப்போ வந்துக்கிட்டு நம்ம ஐயோ போச்சுன்னு சொல்லி உட்காந்துட்டு இருப்போம். ஸோ என்னோடய அட்வைஸ் என்னன்னா, இந்த மாதிரி ஸ்டாக்லாம் வந்து ட்ராக் பண்ணுங்கள். ட்ராக் பண்ணிவிட்டு உங்களோட செக்லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாங்குற மாதிரி ஒரு தோது வந்ததுன்னா அதை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதுதான் என்னோட அட்வைஸ். நான் இந்த சொன்னதை எதுவுமே வந்து என்னோடய ஸ்டாக் ரெக்கமெண்டேஷனும் எதுவும் கிடையாது. ஏன்னா நான் செபி ரெஜிஸ்டர் கிடையாது. நீங்கள் ஏதாவது வாங்கணும்னா உங்களோட செபி ரெஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டு வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் யூடியூப் அல்காரிதம் படி என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். ரொம்ப நன்றி.